ipl கோட் இவங்க தான். I P L all time playing eleven மற்றும் கேப்டன் யார் தெரியுமா? ipl கிரிக்கெட்டில் மிகப்பெரிய சாதனைகளை படைத்த வீரர்களை வைத்து ipl ஆல் டைம் பிளேயிங் லெவனை உருவாக்கியுள்ளோம். இது குறித்து விரிவாக நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய cricket தொடரான ipl நாளை முதல் தொடங்குகிறது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் ipl தொடர்ந்து வரும் நிலையில் ஐபிஎல்லில் ஆல் டைம் playing eleven குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக rohit sharma. ipl உடைய சிறந்த கேப்டனும் அதிரடி வீரருமான rohit sharma இருநூத்தி ஐம்பத்தி ஏழு போட்டிகளில் விளையாடி இரண்டு சதங்களுடன் ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு ரன்களும் குவித்துள்ளார். பவர் பிளேயில் வெளுத்து வாங்கும் rohit sharma மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கேப்டனாக ஐந்து கோப்பைகளை வென்று கொடுத்துள்ளார். அண்மையில் இந்திய அணிக்கு சாம்பியன்ஸ் டிராஃபியும் வென்று கொடுத்தார். தனது கேப்டன்சி மற்றும் அதிரடி ஆட்டம் மூலம் ஆல் டைம் பிளேயிங் லெவனில் இடம் பிடித்துள்ளார். அடுத்ததாக chris gayle. உலகின் நம்பர் ஒன் அதிரடி வீரரான chris gayle களமிறங்கினால் பந்துகள் கூரைக்கு பறப்பது உறுதி. சர்வசாதாரணமாக சிக்சர்களை பறக்கவிடும் கெயில் நூத்தி நாற்பத்தி ரெண்டு ipl போட்டிகளை விளையாடி ஆறு சதம் முப்பத்தி ஒரு அரை சதங்களுடன் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து ரன்கள் அடித்துள்ளார். ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி நாற்பத்தி எட்டாக இருப்பதுதான் இவருடைய சிறப்பம்சமாகும். மூன்றாவதாக virat kholi. கிரிக்கெட்டின் கிங் virat kholi ipl தொடக்கம் முதல் ஒரே அணிக்காக ஆர்சிபி விளையாடி வருகிறார். தொடர்ந்து ரன்களை குவிக்கும் virat kholi இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு போட்டிகளில் விளையாடி எட்டு சதம் ஐம்பத்தி ஐந்து அரை சதங்களுடன் எட்டாயிரத்தி நாலு ரன்கள் குவித்துள்ளார். உலகின் நம்பர் ஒன் வீரர் இல்லாமல் ஆல் டைம் playing eleven அமைப்பது சாத்தியமில்லாத ஒன்று. அடுத்ததாக suresh raina. மிஸ்டர் ipl என்று அழைக்கப்படும் suresh raina சிஎஸ்கேவில் தோனிக்கு அடுத்தபடியாக அதிக ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டுள்ளார். மேலும் மிக சிறப்பாக ஷாட்களை விளையாடும் ரெய்னா சிஎஸ்கேவுக்காக பல போட்டிகளை வென்று கொடுத்துள்ளார். போட்டிகள் இருநூத்தி ஐந்து, ரன்கள் ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு, சராசரி முப்பத்தி இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்று, மேலும் ஒரு சதம் முப்பத்தி ஒன்பது அரை சதமாகும். ஐந்தாவதாக A B de Villiars. Mister three sixty வீரரான ஏபி de villiars தெரியாத cricket ஷாட்டுகளே இல்லை என்றே கூறலாம். கடைசி ஐந்து ஓவரில் நூறு ரன்கள் தேவை என்றாலும் இவர் களத்தில் இருந்தால் வெற்றி உறுதி. ipl போட்டிகள் நூத்தி எண்பத்தி நாலு, ரன்கள் ஐயாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு மற்றும் H S one thirty three, சராசரி முப்பத்தி ஒன்பது புள்ளி எழுபது மற்றும் S R one fifty one point sixty eight மற்றும் மூன்று சதம் நாற்பது அரை சதமாகும். அடுத்ததாக ms dhoni. இவர் கேப்டன் மற்றும் விக்கெட் கீப்பர். இந்திய கிரிக்கெட்டின் நாயகன் தோனி சிஎஸ்கேவை உச்சியில் கொண்டு வைத்ததில் மிகவும் முக்கியமானவர். கூல் கேப்டன் என்று அழைக்கப்படும் தோனி அமைதியான புத்திசாலித்தனமான தலைமையினால் உலகளவில் புகழ்பெற்று விளங்குகிறார். போட்டிகள் இருநூத்தி அறுபத்தி நான்கு, ரன்கள் ஐயாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று, மணி நேரம் எண்பத்தி நான்கு, சராசரி முப்பத்தி ஒன்பது புள்ளி பன்னெண்டு மற்றும் ஐம்பது அரை சதங்களாகும். ஏழாவதாக லசித் மலிங்கா. யார்கர் மன்னன் லசித் மலிங்கா ஐபிஎல்லில் தவிர்க்க முடியாத ஒரு வீரர். தனது சிறந்த பந்து வீச்சின் மூலம் மும்பை இந்தியன்ஸ் அணி பலமுறை கோப்பையை வெல்ல பெரும் பங்கு வகித்தவர். டெத் ஓவர்களில் இவரது பந்து வீச்சை சமாளிப்பது கடினம். போட்டிகள் நூத்தி இருபத்தி ரெண்டு, விக்கெட்ஸ் நூத்தி எழுபது, சிறந்தவை ஐந்து பதிமூன்று என்று சராசரி மற்றும் பத்தொன்பது புள்ளி எண்பது, S R sixteen point sixty three, ஒரு முறை ஐந்து விக்கெட்டும் எடுத்துள்ளார். அதோடு சேர்த்து அடுத்ததாக jasprit bhumrah. உலகின் நம்பர் ஒன் பவுலரான பும்ரா போட்டியின் எந்த நிலையிலும் சிறப்பாக பந்து வீசி விக்கெட்டுகளை அறுவடை செய்வதில் வல்லவர். எந்த ஒரு சிறந்த பேட்டர் என்றாலும் பும்ராவின் பந்து வீச்சை சமாளிப்பது கடினமாகும். அடுத்ததாக புவனேஸ்வர் குமார். ஐபிஎல்லின் அனுபவ வீரரான புவனேஷ்குமார் வேகம் இல்லாவிட்டாலும் தனது விவேகத்தின் மூலம் சிறப்பாக பந்து வீசி பேட்டர்களுக்கு நெருக்கடி கொடுப்பவர். மேலும் பவர் பிளேயில் இவரின் ஸ்விங் பவுலிங்கை சமாளிப்பது மிகவும் கடினம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது கடைசியாக யுஸ்வேந்திரா சாகல். இந்தியாவின் முன்னணி ஸ்பின் பவுலரான யுஸ்வேந்திரா சாகல் தன்னுடைய லெக் ஸ்பின் மூலம் எதிரணிகளை முடக்கி போடுவதில் வல்லவர். சுமார் ஏழு ஆண்டுகள் ஆர்சிபிக்கு முதுகெலும்பாக திகழ்ந்த சாகல் மிகவும் சிறிய பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் கூட தைரியமாக பந்து வீசி விக்கெட் வேட்டையை நடத்தியவர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.